வணக்கம். உயர்த்தப்பட்ட பென்ஷனை வழங்க வலியுறுத்தி சுதேசி பாரதி மில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் உள்ள சுதேசி மற்றும் பாரதி பஞ்சாலையில் பணிபுரிந்த 170க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு கூடுதல் உயர் பென்ஷன் வழங்க வேண்டும் என கடந்த 2022ஆம் ஆண்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனை அடுத்து தலா ரூபாய் 1.30 லட்சத்தை தொழிலாளர்கள் வைப்பு நிதியாக செலுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கூடுதல் உயர் பென்ஷன் கேட்டு மத்திய அரசின் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி புதுச்சேரி மண்டல அலுவலகத்திற்கு தொழிலாளர்கள் சென்று கேட்டதற்கு கடந்த 2 மாதமாக அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 100க்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற பஞ்சாலை தொழிலாளர்கள் மண்டல ஆணையரை சந்திக்க சென்றபோது தொழிலாளர்களை சந்திக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தொழிலாளர்கள் அலுவலகத்தில் உள்ளே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இது குறித்து தகவல் அறிந்த முதலியார்பேட்டை போலீசார் விரைந்து வந்து தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். கூடுதல் உயர் பென்ஷன் வழங்க கோப்புகள் தயார் நிலையில் இருப்பதால் விரைவில் வழங்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்ததை தொடர்ந்து தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். மத்திய அரசின் அலுவலகத்தை பஞ்சாலை தொழிலாளர்கள் திடீரென முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நியூஸ் தமிழில்.